வணக்கம், welcome to Ammachi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாஸ்தா. பாஸ்தா செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு முதல்ல பார்த்துடலாங்க. 100 கிராம் பாஸ்தா வாங்கி வச்சுருக்கோம். பூண்டு நறுக்கி வச்சுருக்கோம். எண்ணெய், தக்காளி, கொத்தமல்லி, மிளகாத்தூள், வெங்காயம், இவ்வளோதான். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்கிறதுக்கு வச்சுருக்கோம். பாஸ்தா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்க வச்சு எண்ணெய் விட்டு உப்பு போட்டு கொதிக்க வச்சு வடித்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா தான் செய்யணும். வாங்க பார்க்கலாம். கைப்பிடி பாத்திரத்தில் நம்ம தூக்கிறதுக்கு வசதி ஒரு கைப்பிடி பாத்திரத்தில் தண்ணி பாதி தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் எண்ணெயும் உப்பும் போட்டு பாஸ்தாவை நல்லா ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு வடித்து வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எண்ணெய் கொஞ்சம் விடலாங்க. எண்ணெய் சும்மா ஒரு சின்ன ஸ்பூனால் 2 ஸ்பூன் விட்டால் போதும். உப்பு ஒரு 3/4 ஸ்பூன் போடலாம். அப்புறம் வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ பாஸ்தா போட்டுக்கலாம். போட்டு ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். அப்போ தான் வெந்தால் தான் மெத்துன்னு இருக்கும். பாஸ்தா வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்குதுங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா தாராளமாக வேகட்டும். உப்பு போட்டிருக்கோம், எண்ணெய் ஊற்றிருக்கோம், நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் வடிச்சிட்டு எப்படி செய்கிறதுங்கிறத காட்டலாம். பாஸ்தா வச்சு 10 நிமிஷம் ஆகிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா இப்போ வெந்திருக்கு. இது வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு இப்படி அழுத்தி பார்த்தோன்னா பாருங்கள் வெந்திருக்கு. சூடாக இருக்கனால கை வலிக்கும், பார்த்து எடுங்க. அவ்வளோதான். வடித்து இனிமேல் செய்யலாம். நிறுத்திடலாம். அடுத்து இந்த பாஸ்தாவை நல்லா அப்படி வடித்து வச்சிடலாம். ஆறட்டும். இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டு வடித்து வச்சிடலாம். அகலமான பான் இருந்தாலும் அகலமான பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றலாம்.
எண்ணெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூன் தான் இது. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ இந்த பூண்டு பாருங்கள் எவ்வளோ பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். இதை முதல்ல போட்டுடலாம். அடுத்தது அது செவந்துட்டு இருக்கும்போது வெங்காயம் போட்டுடலாம். 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம், பெரிய வெங்காயம், அதையும் போட்டுடலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு வணக்கலாம். உப்பு ஏற்கனவே பாஸ்தாலையும் போட்டிருக்கோம், அதனால் சும்மா கொஞ்சமாக போட்டால் போதும். இப்போவே தக்காளியும் போட்டு இதில் வணக்கிடலாம். வெங்காயம் பாருங்கள் நல்லா செவக்க வணங்கிடுச்சு. இதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு வெங்காயத்துக்கு 4 தக்காளி நறுக்கியிருக்கோம். வெங்காயம் ஒரு பங்குன்னா தக்காளி 2 பங்கு, அவ்வளோதான் இதில் கணக்கு. நல்லா வணங்கட்டுங்க. கொஞ்சம் மூடிடலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டோன்னா ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும்.
காரத்துக்கு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறோம். விருப்பப்பட்டவங்க கரம் மசாலா தூள் கூட போட்டுக்கலாங்க. போட்டு வணக்கிட்டு பாஸ்தா எடுத்து இதில் போட வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா தக்காளியெல்லாம் நல்லா வணங்கிருச்சு. இல்லை சிலருக்கு அரைச்சி தான் விடணும்னா மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டும் போடலாம். சிம்லேயே வச்சு வணக்குங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த காரம்லாம் அதில் ஏறட்டும். அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்கு பாருங்கள். தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் வெந்த பாஸ்தா பாருங்கள், ஒத்த ஒத்தையாக இருக்குது. இதை போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு சிம்லேயே வச்சு செய்யுங்க. ஒரு நல்லா ஒரு 5 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 2 நிமிஷம் நல்லா அப்படி தாளித்து வணக்கி விட்டுட்டு ஆஃப் பண்ணி கொத்தமல்லி தழையை தூவி பரிமாற வேண்டியதுதாங்க. உப்பு புளிப்பு எல்லாம் ஒன்றா இறங்கிடுச்சுங்க. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழையை தூவி பரிமாறலாம், அவ்வளோதான். இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். சுவையான பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சீக்கிரமாக வேகமாக செய்யக்கூடிய ஒரு டிஷ் இது. செஞ்சு பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.